இன்றைய வேத வசனம் யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆமேன். நம் கிறிஸ்துவே இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி. அவரே இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரின் பாவத்தையும் மன்னிக்கும் தேவன். அவரே நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து கொண்டார். அன்றியும் பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்ற வார்த்தையின்படி நம்முடைய பாவங்களை மன்னிக்க நம் கிறிஸ்துவிற்கு அதிகாரம் உண்டு. அல்லாமலும் எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி யாருடைய பாவங்களை கர்த்தர் மன்னித்து எண்ணாமல் இருக்கிறாரோ அவர்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அன்றியும் யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்ற வார்த்தையின்படி நமக்கு கடமைப்பட்டவர்கள் நமக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவர்களுக்கு நாம் எவ்வளவு மன்னிப்பை தருவோமோ அப்படியே தேவன் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பார். எனவே நம்முடைய பாவத்திலிருந்து தேவனிடத்தில் மன்னிப்பை பெற நாமும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை மன்னித்து எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்த தேவ ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.